Welcome friends, Delta Tailoringக்கு உங்களுக்கு வரவேற்கிறேன். இதுக்கு முன்னாடி போட்டதெல்லாம் தைச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டவுட்டெல்லாம் யாரும் கேட்கல, அதனால் எல்லாருக்குமே கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சாதா பெட்டிக்கோட். சாதா பெட்டிக்கோட்டை வயது மூணு டு நாலு, மூணு டு நாலுக்கு இருபது இன்ச்சு மார்பு சுற்றளவு எடுத்துக்கணும். சரிங்களா? பாடியின் அகலம் வந்து இருபது ப்ளஸ் ஒரு நாலு, தையலுக்காக ஒரு நாலு வச்சுக்கிறோம். நான் இருபத்தி நாலு, அதை நாலால் டிவைட் பண்ணிக்கிறோம். ஆறு இன்ச்சு அகலம், நாலு மடிப்பு, ஆறு இன்ச்சு அகலம், நான்கு மடிப்பு போட்டுக்கணும். சரிங்களா? அடுத்து பாடியின் உயரம் வந்து இருபது இன்ச்சு எடுத்துக்கணும். அதே மார்பு சுற்றளவுலேருந்து தான் நம்ம கணக்கு கொண்டு வரணும். இருபது சுற்றளவு, இருபது ப்ளஸ் ஒரு நாலு சேர்த்துக்கணும், இருபத்தி நாலு. அதை நாலால் டிவைட் பண்ணிவிட்டு ஆறு வரும். ஆறை வந்து ஆறோட ரெண்டு ப்ளஸ் பண்ணிக்கணும். உயரத்துக்காக ரெண்டு சேர்த்துக்கிறோம். அப்போ எட்டு இன்ச்சு உயரம். கழுத்தின் அகலம் வந்து குழந்தைங்க அது மாதிரி இருக்குது, ரெண்டு இன்ச்சு வச்சா போதும், ரெண்டு இன்ச்சு. முன்கழுத்து நாலு இன்ச்சு, ஏன்னா கொஞ்சம் கீழே வந்தால் தான் அதுங்களுக்கு காத்தோட்டமாக இருக்குங்கிறதுக்காக. பின் கழுத்து மூணு இன்ச்சு. ஷோல்டர் ரெண்டே கால் வச்சுக்கிட்டா போதும். கைவெட்டு, கைவெட்டுங்கிறது உங்களுக்கு முதலே சொல்லி கொடுத்துருக்கேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஹார்ம் ஹோல் தான் கைவெட்டு. அந்த கைவெட்டு வந்து இப்போ நம்ம நாலுன்னு போட்டிருக்கோம். அது மொதல் கண இதில் சொல்லி கொடுத்ததுனால நான் இதில் பண்ணல. ஆனால் திரும்பவும் வேணாலும் உங்களுக்கு சொல்கிறேன். இருபது டிவைடட் நாலு அஞ்சு வரும். அதில் ஒன்றை மைனஸ் பண்ணிக்கிட்டா வர்றது தான் ஹார்மோல். சரிங்களா? பாவாடையின் அகலம் மேலே வந்து பாடி, கீழே வந்து பாவாடை ஜாயின் பண்ணுவோம். அப்போ பாவாடையின் அகலம் வந்து இருபது ப்ளஸ் ஒரு பத்து சேர்த்துக்கணும். நம்ம எவ்வளோ மார்பு சுற்றளவு எடுக்கிறோமோ அதில் பாதி அளவுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கணும். அப்போ இருபது மார்பு சுற்றளவு ப்ளஸ் ஒரு பத்து சேர்த்துட்டா முப்பது இன்ச்சு பாவாடையோட அகலம். பாவாடையின் உயரம் வந்து இருபது, அதை ரெண்டால் டிவைட் பண்ணிக்கணும். இது பத்து தான் வரணும். மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ரெண்டு இன்ச்சு சேர்த்துக்கிறோம். பன்னெண்டு இன்ச்சு உயரம் வச்சுக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், புரிஞ்சுதா? இப்போ இந்த வந்து இந்த மெஷர்மெண்ட்டை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். அடுத்து வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் எப்படின்னு சொல்கிறேன். எல்லோரும் இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you so much.